இந்த பூமிக்குள்ளேருந்து எடுக்கிறது தான் தங்கம், வெள்ளி, வைரம். அந்த பூமி வசியத்தை நமக்கு தருவதுதான் மூலாதார சக்கரம். மூலாதார சக்கரத்தின் நிறம், அதற்குரிய எந்திரம். இந்த பூமியில ஜனவசியத்தை பெறணும்னா நம்ம மூலாதார சக்கரத்தை இயக்கியே ஆகணும். அப்ப பெரும் ஜனவசியத்தை கொண்ட அத்தனை தொழில் நிறுவனங்களும் இந்த மூலாதார சக்கரத்தின் நிறத்தை தான் பயன்படுத்தி இருக்கிறது. நம்ம வீட்டுல நகை வைக்கின்றோமா, பணம் வைக்கின்றோமா, ரெட் கலர்ல இருக்கக்கூடிய பட்டு துணியை நீங்கள் அதுக்குள்ள வச்சு நீங்க வைக்கும் பொழுது நிச்சயமா அந்த செலவு உங்களுக்கு மட்டும்தான். நம்ம திருஆவினன்குடியில இருக்கக்கூடிய முருகப்பெருமானை ரேவதி நட்சத்திரத்திலோ அல்லது வந்து அஸ்வினி நட்சத்திரத்திலேயோ தரிசித்தால் சிறப்பு. காரணம் என்னன்னா, தாராளமா அனைவருக்குமே நம்ம என்ன பண்ணலாம்னா சிவப்பு நிற புடவைய பட்டு புடவையாக தானம் கொடுக்கறதன் மூலம் நமக்கு எதிரி தொல்லை நீங்கும். யாரெல்லாம் காளியம்மனுக்கு பட்டு புடவை அந்த ரத்த நிறத்தில் எடுத்து கொடுக்கிறார்களோ இவர்கள் அனைவருக்குமே மூலாதார சக்கரம்.
குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமகா, ஸ்ரீ மாத்ரே நமகா, ஓம் அகத்தீசாயி நமகா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
பொதுவா குருஜி, நம்ம உடம்புல வந்து ஏழு சக்ராஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒவ்வொரு சக்கராவையும் நம்ம ஆக்டிவேட் பண்றதுனால நிறைய வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும் நமக்கே தெரியாம அப்படின்னு. இதுல வந்து நீங்க அடிக்கடி இந்த மூலாதார சக்கரத்தை வந்து வலியுறுத்திட்டு வரீங்க, இதை ஆக்டிவேட் பண்ணணும், அது வந்து பண ஈர்ப்பு விதிக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஆஹ் நிறைய பதிவுகள்ல வந்து நீங்க மூலாதார சக்கரத்தை பத்தி சொல்றீங்க. அதற்கான ஒரு விரிவு விளக்கம் வேணும். இந்த வாட்டி கண்டிப்பா நம்ம நேயர்களுக்கு மூலாதார சக்கரத்தினுடைய புகைப்படம் கண்டிப்பாக காண்பிக்கப்படும். அதை எப்படி நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணணும்?
ஏழு ஆதார சக்கரங்கள் இருக்குமா. அதுல முதல் ஆதார சக்கரம் மூலாதார சக்கரம் அப்படின்னு நாம சொல்றோம். இந்த சக்கரம் வந்து எங்க இருக்கிறது அப்படின்னா நம்மளுடைய பிறப்புறுப்பினுடைய அவயத்தினுடைய தொடக்கம். இதுதான் மூலாதார சக்கரத்தினுடைய இருப்பிடமாக இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த சக்கரம் தான், இந்த சக்கரம் இருக்கிற இடத்துலதான் நாம பூமியில அமருவதற்கான சூழலையே பெறுகிறோம். புவியீர்ப்பு விசையை அதிகம் கொண்ட சக்கரமாக இந்த மூலாதார சக்கரம் என்பது இருக்கிறது. நீர்வசியத்தையும் நிலவசியத்தையும் அற்புதமாக தரக்கூடிய ஒரு சக்கரமாக இது இருக்கிறது.
இதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த சக்கரத்தினுடைய அதிதேவதையாக யாரை நம்ம சொல்றோம்னா விநாயக பெருமான். இவரை தான் நம்ம என்ன சொல்றோம்னா மூலாதார சக்கரத்தின் அதிபதி. அது மட்டும் அல்லாது ஆதி பராசக்தி உறைவிடமாக இருப்பது மூலாதார சக்கரம். இப்ப அந்த ஆதி தெய்வமான பராசக்தியினுடைய வடிவத்தையே நம்ம எடுத்து பார்த்தோம்னா பவள நிறம், ரத்த நிற உடை அப்படிதான் நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணுவோம்னா இங்க அடிப்படையில குறிப்பிடுவோம். இப்ப மேல்மருவத்தூர் ஆடை இருக்கு பாத்தீங்களா, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மூலாதார சக்கரத்தினுடைய மிக முக்கியமான நிறம்.
ஆமாம்,
பவள நிறம்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மூலாதார சக்கரத்தின் நிறம் வந்து பவள நிறம் தான். இந்த மூலாதார சக்கரம் வந்து எதற்கு பயன்படுதுன்னா மகாலட்சுமியை முழுவதுமாக வசீகரித்து பாதுகாக்க. இப்ப விநாயகர் யார் அப்படின்னா செல்வத்தை பாதுகாக்கக்கூடிய கடவுள். விநாயகர் யாரு? செல்வத்தை பாதுகாக்கக்கூடிய கடவுள். அப்போ விநாயகர் யாருடைய அம்சம்னு சொல்றோம்? கேதுவினுடைய அம்சம்னு நாம இந்த இடத்துல சொல்லுவோம். கேது அப்படின்னா மண்ணாலான பாத்திரங்கள்னு சொல்றோம். இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அந்த காலத்துல மண் பானையில தான் தங்க காசுகள் நிரப்பி வைத்து அதை எதுக்குள்ள வைப்பாங்க? பூமிக்குள்ள புதைப்பாங்க.
புதைச்சு வைப்பாங்க.
அப்போ இந்த பூமிக்குள்ள இருந்து எடுக்கிறது தான் தங்கம், வெள்ளி, வைரம். அந்த பூமி வசியத்தை நமக்கு தருவதுதான் மூலாதார சக்கரம். மூலாதார சக்கரத்தின் நிறம், அதற்குரிய எந்திரம். இதற்கு உரிய ஆலயம் எது அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா மூலாதார சக்கரம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது அதற்குரிய ஆலயம் வந்து திரு ஆவினன்குடி.
திருஆவினன்குடி, அதாவது பழனிக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த திரு ஆவினன்குடி.
இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி. ஆறு சக்கரம் ஆறு படை வீடு. ஆறு சக்கரம் ஆறு படை வீடு. இந்த ஆறு சக்கரத்தினுடைய இயக்கம் முடிந்ததற்கு பிறகுதான் சகசிராரா சக்கரம் அப்படின்றது தலையில இருக்கிறது. புரியுறதுங்களா? இந்த ஆறு சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணணும்னா நாம ஆறுபடை வீட்டையும் சரியாக தரிசித்தாலே போதுமானது. யாரெல்லாம் ஆறுபடை வீடு தரிசனம் செய்கிறார்களோ அவர்களுக்கு புத்திர பிராப்தம் உறுதி. காரணம், உடலில் இருக்கக்கூடிய நோய்களை சரியாக நீக்கக்கூடிய சக்கரங்களாக இந்த ஆறு சக்கரங்களுமே முழுமையாக இருக்கிறது. அப்ப நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்ம உடம்புல இந்த ஆறு ஆதார சக்கரத்துல மகாலட்சுமியினுடைய உறைவிடம் எங்கு இருக்கிறது என்றால் மூலாதார சக்கரத்தில் தான். அப்போ நீங்க நல்லா கவனிச்சு பார்க்கலாம், வடநாட்டிலிருந்து இங்க வந்து செல்வ நிலையில் உயர்ந்தவர்கள் அத்தனை பேருமே இந்த நிறத்துலதான் ஆடை உடுத்திருக்கிறத பாப்பீங்க.
ஆமா,
பவள நிறத்துல ஒரு வித ஜொலி ஜொலிப்பு தன்மையோடு தான் என்ன பண்ணியிருப்பாங்க, ஆடைகள் உடுத்திருப்பாங்க.
ஆடை.
அவங்க நெற்றியில் வைக்கக்கூடிய மனைவி கையால் வைக்கக்கூடிய திலகமும் இந்த இதே சிவப்பு நிறம்.
திலகமும் சிகப்பு தான்.
நம்ம எல்லாம் அரக்கு நிற குங்குமம் வைக்கிறோம், அவர்கள் எல்லாம் இளம் சிவப்பு நிற குங்குமத்தை வைத்திருக்கிறத கண்கூடாக பார்க்கலாம்.
ஆமா, அவங்க சிவப்பு வைப்பாங்க.
அவர்களுடைய பிரதானமான கடவுள் விநாயகராகத்தான் வைத்திருக்கிறதையும் நம் கண்கூடாக பார்க்க முடியும்.
கணேசா தான்.
அப்ப நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், அவங்களுடைய சிவப்பு நிற ஆடைகள் பூமியில இருக்கக்கூடிய மிகப்பெரிய உயர்ந்த ரத்தினமான வைரத்தை மூக்குத்தியாக, வளையலாக, நெக்லஸாக அணிந்திருக்கிறத அந்த பெண்களை நம்ம நல்லாவே கவனித்து பார்க்கலாம்.
ஆமாம்,
அது போல கணவன் மனைவி ஒற்றுமைக்கு அவர்கள் போல யாராலையுமே என்ன பண்ண முடியாது, நம்ம சொல்ல முடியாது. எங்க போனாலும் குரூப்பாவே போவாங்க. பெண்கள் கூட்டம் எப்படி இருக்கும்? குரூப்பாவே போகும். முறையான மூலாதார சக்கரத்தை சரியா இயக்குபவர்கள் அவர்கள்தான். இந்த பூமியில ஜனவசியத்தை பெறணும்னா நம்ம மூலாதார சக்கரத்தை இயக்கியே ஆகணும். அப்ப பெரும் ஜனவசியத்தை கொண்ட அத்தனை தொழில் நிறுவனங்களும் இந்த மூலாதார சக்கரத்தின் நிறத்தை தான் பயன்படுத்தி இருக்கிறது. இப்ப யூடியூப் இல்லாம உலகமே இல்லை. அதோடைய நிறத்தை பாத்தீங்கன்னா சிவப்பு.
சிவப்பு.
ஜொமேட்டோன்ற ஒரு ஆப் அது வந்ததுக்கு பிறகு வீட்டுல சமைக்கிறதே இல்லை, பெரிய நிலவசியம் சிவப்பு. South Indian Bank, Muthoot Finance, Kotak Mahindra Bank, அது போல அசைவ பிரியர்களுக்குரிய கேஎஃப்சி அத்தனையுமே இந்த மூலாதார சக்கரத்தினுடைய நிறம் இருப்பதை கண்கூடாக பார்த்திருக்கலாம்.
ஆமா ஆமா, சிகப்பு.
அப்போ யாரெல்லாம் இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துகிறார்களோ அவர்களுடைய செல்வம் அவர்களை விட்டு வெளியே போகாது, வேறு ஒருவருக்கு எளிமையா பயன்படாது என்பது அர்த்தம். அதனால தான் நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப மேல்மருவத்தூர் இருக்கிற அம்மன் பீடங்கள்லயே அந்த இடத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா அம்மன் பீடம் அல்லாத புதிதாக உருவான பீடம். ஆனா என்னன்னா இந்த இடத்துல வந்து மக்கள் வசியத்தை அதிகமாக கொண்ட இடமாகவும் இருக்கிறது.
அதிகம் கூட்டம் கூட்டமா போறாங்க,
அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த சிவப்பு நிறம் இருக்கு இல்லையா, இந்த சிவப்பு நிற துணியில தான் அந்த காலத்துல கோவில்களுடைய நகைகள்லாம் மூடி வைப்பார்கள்.
மூடி வைப்பாங்க. ஆமாம்
பணப்பெட்டி, நகைப்பெட்டி இருக்கு இல்லையா, உள்ள சிவப்பு நிற வெல்வெட்டு தான் என்ன பண்ணப்பட்டிருக்கும்னா ஒட்டப்பட்டிருக்கும். இன்னைக்கும் நீங்க கடைக்கு போனீங்கன்னா நகையை எடுத்து ஜுவல் காமிக்கும் பொழுது அந்த ரெட் கலர் தான் என்ன பண்ணுவாங்கன்னா காமிப்பாங்க. அது போல நகையில மிகப்பெரிய பிரபலமான கடைகள்ல அத்துணை லோகோவிலுமே இந்த ரெட் கலர் கலந்திருக்கும். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இன்னும் ஒண்ணு, இப்ப நீங்க எல்லா பிரபலமான நகை கடைக்கும் போங்க, எந்த பிரபலமான துணி கடைக்கும் போங்க, அதோடைய என்ட்ரன்ஸ்லயே விநாயகர் தான் வச்சிருப்பாங்க.
ஆமாம்
விநாயகரை வச்சிருப்பாங்க. முன்னாடி வந்து உருளி இருக்கும், ரெண்டு குத்து விளக்குகள் இருக்கும்.
ஆமாம்,
இந்த கான்செப்டே ஆக்சுவலி என்னன்னு நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்.
நகையையும் தங்கத்தையும் பத்திரமா பாதுகாப்பவர் விநாயகர் அப்படின்றதுனால அந்த நகை கடையில திருட்டே போகக்கூடாது அப்படின்றதுக்காக என்ன பண்ணிருக்காங்க, நிலத்தத்துவத்தினுடைய மறுவடிவம் யாருன்னா விநாயகர். அவரை வைத்து அந்த செல்வத்தை பாதுகாக்க வைத்திருக்கிறார்கள். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம வீட்டுல நகை வைக்கின்றோமா, பணம் வைக்கின்றோமா, ரெட் கலர்ல இருக்கக்கூடிய பட்டு துணியை நீங்கள் அதுக்குள்ள வச்சு நீங்க வைக்கும் பொழுது நிச்சயமா அந்த செலவு உங்களுக்கு மட்டும்தான் அந்த பணம் பயன்படும். அப்போ எங்களுக்கு மட்டும்தான் பயன்படணும்னா அது என்ன குருஜி? அது நோய்க்கு பயன்படாது, வட்டிக்கு கொடுக்க பயன்படாது. உங்க வீட்டுல உள்ள பொருள் எல்லாம் ரிப்பேர் ஆகாம கரெக்டா நீங்க எதிர்பாராத விரய செலவுகளை எல்லாம் அது தடுத்து நிறுத்தக்கூடிய சக்கரமாக இது இருக்கிறது. அப்போ இதை நம்ம மென்மேலும் நம்மளுடைய உடம்புல ஒரு தியானம் இல்லாம இயற்கையிலேயே ஆக்டிவேட் பண்ணணும்னா நம்ம திருஆவினன்குடியில இருக்கக்கூடிய முருகப்பெருமானை ரேவதி நட்சத்திரத்திலோ அல்லது வந்து அஸ்வினி நட்சத்திரத்திலேயோ தரிசித்தால் சிறப்பு.
ம்
காரணம் என்னன்னா,
ஏன் அந்த ரெண்டு நட்சத்திரத்தை மட்டும் குறிப்பிட்டு?
கண்டிப்பா ரேவதி நட்சத்திரம் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா சுக்கிரன் வந்து உச்சமடைகிற நட்சத்திரம். அதுதான் நம்மளுடைய உடம்புல வந்து சுக்கிரனுடைய தன்மையை அதிகம் வசீகரித்து கொடுக்கக்கூடியது. இப்போ அந்த திருஆவினன்குடி murugan கோவில்ல தான் மகாலட்சுமி, காமதேனு இவர்கள் எல்லாம் murugan ஐ வழிபட்டு அவர்களுடைய மூலாதார சக்கரத்தை மேலும் இயக்கியதாக ஐதீகம். ஆகையினால் மகாலட்சுமி, காமதேனு, பிரம்மன், சரஸ்வதி இது போன்ற அத்துணை தெய்வங்களும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான இடம் இந்த இடத்துல பழனி. பழனிக்கு கீழே இருக்கக்கூடிய திருஆவினன்குடி. இங்க போனாலே நமக்கு செல்வம் அதிகம் உண்டு. அப்ப மூலாதார சக்கரம் இங்க இருக்கிறதுனாலையும் இரண்டாவது கோவில் வந்து ஸ்ரீரங்கம். இரண்டாவது கோவில் என்ன? ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கமும் மூலாதார சக்கரத்தினுடைய மிக முக்கியமான ஒரு இடம். தமிழகத்தில் இந்த சக்கரம் எந்த கோவிலில் இருக்கிறதோ ஆகையினால் இந்த இரண்டு கோவிலிலும் தமிழ்நாட்டுல அதிகப்படியான பணக்கார கோவிலில் இடம்பெற்றிருக்கிறது. ஒன்று ஸ்ரீரங்கம், இன்னொன்னு பழனி.
பழனி.
ரெண்டுமே பணக்கார கோவில் பட்டியல்ல அதிகம் சொத்துக்களை உடைய ஆலயமாக இருக்கிறது. அப்ப அதிக சொத்துக்கள்னா என்ன? இந்த கோவிலுக்கு தான் அதிக நிலபுலம், இந்த கோவிலுக்கு தான் அதிக மக்கள் வசியம், இந்த கோவிலுக்கு தான் நிறைய நகைகள், இந்த கோவிலுக்கு தான் வைரம் வைடூரிய அத்துணை கிரீடமும் இந்த கோவிலுக்கு தான் தமிழகத்துல இருக்கிறது. அப்ப தமிழகத்தின் muladharam இந்த ரெண்டு இடத்துலதான் இருக்குது. இந்த ரெண்டு இடத்துக்கும் வெள்ளிக்கிழமையில போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா muladhara chakram ஆக்டிவேட். அப்ப உடம்புல என்ன இருக்கணும்? ரெட் கலர் இருக்கணும்.
கண்டிப்பா இருக்கணும்.
பெண்கள்னா ரெட் கலர் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா பட்டு புடவை. ஆண்கள் வந்து சாதாரணமா ரெட் கலர்ல ஒரு பர்ஸோ புரியுதுங்களா? அல்லது வந்து ரெட் கலர்ல நெத்தியில வந்து ஒரு குங்குமமோ வைத்து கொண்டு முருகனை வழிபட்டாலே மிகப்பெரிய செல்வ வசியத்தை உறுதியாக பெறலாம். அப்போ மூலாதார சக்கரம் அந்த நிறத்தாலேயே இயங்குகிறது. இத வந்து இதனுடைய மந்திரம் வந்து லம்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக.
அந்த லம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது அப்படியே மேல் நோக்கி அந்த மூச்சு என்ன பண்ணும்னா மேல வரும். அது மூலாதார சக்கரத்தை இயக்கிறதினுடைய மிக முக்கியமான சூக்ஷமம். அப்போ பராசக்தி உறையும் இடம், கணபதி உறையும் இடம், மகாலட்சுமியினுடைய மிக முக்கியமான வசீகரமான நிறம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ரெட் கலர் அவாய்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அது வந்து அஹ் போடக்கூடாது, அது வந்து தவறு, அது வந்து ஒரு இறப்பு விஷயத்துல வந்து இந்து தர்மத்துல அதிகமா பயன்படுது, கோடி உடுத்துறது போல நம்ம என்ன பண்றாங்கன்னா செய்யறாங்கன்னு நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலி கோடி என்பது விலை மதிக்க முடியாத ஒன்று. அது பிறந்த வீட்டு தன்னுடைய ரத்த பந்தத்தை வெளிப்படுத்துறதுக்காக கொடுக்கக்கூடிய துணி. ஒரு பெண் பிறந்ததிலிருந்து அந்த வீட்டுல பெண்ணாக பிறந்து பிறந்த வீட்டு சீதனத்திலேயே பெரிய சீதனம் அந்த சிவப்பு நிற புடவை தான். ஆகையினால தாராளமா அனைவருக்குமே நம்ம என்ன பண்ணலாம்னா சிவப்பு நிற புடவைய பட்டு புடவையாக தானம் கொடுக்கறதன் மூலம் நமக்கு எதிரி தொல்லை நீங்கும். யாரெல்லாம் காளியம்மனுக்கு பட்டு புடவை அந்த ரத்த நிறத்தில் எடுத்து கொடுக்கிறார்களோ இவர்கள் அனைவருக்குமே மூலாதார சக்கரம் மிக வேகமாக இயங்கும். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், நம்ம கன்னியாகுமரி எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த கன்னியாகுமரி பக்கம், தூத்துக்குடி பக்கம், திருநெல்வேலி பக்கம்லாம் வட்டி தொழிலுக்கு தான் ரொம்ப ஃபேமஸ்.
ஆமா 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 ஆமா
இங்கெல்லாம் வட்டி தொழில் தான் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். இந்த இடத்துல அங்க அதிகமா வழிபடுவது யாருன்னா காளியை தான். காளியோடைய நிறமே பாத்தீங்கன்னா ரத்த நிறத்துலதான் இருக்கும். அவங்களுக்கு ரத்த நிறத்துல உள்ள பட்டு தான் உடல்ல சமர்ப்பணம் பண்ணியிருப்பாங்க. இங்க போனாலும் மூலாதார சக்கரம் இயங்கும். அப்ப என்னன்னா இந்த கலர்ஸ்க்கு மணியை அட்ராக்ட் பண்ற மிக முக்கியமான வசியம் இருக்குது. அதனால தான் நம்ம ஆடிப்பெருக்கு வீடியோலயே சொல்லியிருப்போம், ஒரு பெண்ணுடைய தாலியில் பவளம் கோர்க்கப்பட்டிருக்கணும். அப்ப தாலி யாரால் கட்டப்பட்டது? கணவனால் கட்டப்பட்டது. அப்ப கணவன் நமக்கு மட்டும் அப்படின்ற நம்பிக்கை தான். புரியுதுங்களா? அதே போல இன்னைக்கு மகாலட்சுமி வீதி உலா வருகிற பொழுது அவங்களுடைய கழுத்துல பவளமாலை இல்லாம எங்கேயுமே வலம் வர மாட்டாங்க. ஸ்ரீரங்கத்துல இதை நம்ம கண்கூடாக பார்க்கலாம், திருப்பதியில கண்கூடாக பார்க்கலாம். ஆகையினால் பவளம், பவள நிறம், அதை வெள்ளிக்கிழமைகளில் அதிகமாக பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு பெண்ணுக்கு ஒரு தாய் வீட்டிலிருந்து சீதனமாக கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான பொருளில் ஒன்று பவளத்தோடு வைரம் கலந்த தோடோ மோதிரமோ டாலரோ கொடுக்கின்ற பொழுது அந்த வீட்டினுடைய மகாராணியாக அவள் வலம் வருவாள். ஒரு சிறந்த தன்னம்பிக்கை பெண்ணாகவும் விளங்குவாள். இது பெண்ணுக்கு மட்டும் உரியது. ஆண்களுக்கு ராசி நட்சத்திரம் பார்த்து தான் போடணும், பெண்களுக்கு அது மாதிரி போட வேண்டிய அவசியம் இல்லை.
போடணும்.
இதை மட்டும் ஃபாலோ பண்ணினா போதுமா?
அருமை அருமை குருஜி. ஏன்னா மூலாதார சக்கரம்னு கேள்விப்பட்டிருப்பாங்க நிறைய பேரு, நிறைய வீடியோஸ் பார்த்திருக்கலாம். ஆனா அதற்கான காரணம் சொல்லி ஒரு தெளிவான பதிவு கொடுத்திருக்கீங்க. அது மட்டும் இல்லை, இந்த பவழத்தை பெண்கள் வந்து ராசி நட்சத்திரம் பார்க்காம யார் வேணாலும் போட்டுக்கலாம் அப்படின்னு அந்த சிகப்பு நிறத்துக்கான ஒரு மகத்துவம் என்ன அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா பெண்ணாலே பராசக்தி தானம்மா.
கண்டிப்பாக
அதனால சிவப்பு வந்து நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. எந்த ஒரு பெண் சிவப்பு நிற புடவைய வெள்ளிக்கிழமைகள்ல கட்டுறாங்களோ கணவன் மனைவி வசியம் அவ்வளோ இருக்கும். வெள்ளிக்கிழமையில ரெட் கலர் சாரி கட்டிட்டு மகாலட்சுமி வழிபாடு பண்ணி பாருங்க, உங்க வீட்டுலதான் உங்க வீட்டுக்காரர் உங்களுக்கு பயங்கர அட்ராக்ட் ஆவார்.
கண்டிப்பாக. ஏன்னா நிறைய பெண்கள் இந்த காலத்துல எதிர்பார்க்கறதுனா என் கணவன் என் பேச்சை கேட்கணும், ஆஹ் கைக்குள் இருக்கணும், என் பேச்சை கேட்கணும், நாங்க வந்து ஒரு அந்யோன்யமான ஒரு தம்பதிகளா இருக்கணும் அப்படின்னு.
கணவன் கைக்குள். நிறைய பேருமா நீங்க சொல்லும் பொழுது எனக்கு ஒரு ஞாபகம் வருது, கணவன் கைக்குள் கணவன் கைக்குள்னா நான் சொல்றதை கேட்டாத கேட்கறது பேரு தான் கணவன் கைக்குள் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா ஆக்சுவலி அப்படி கிடையாது. நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளால் அவருடைய வளர்ச்சி இருக்குது. நம்ம மனைவியால் தான் நம்ம வளர்ந்திருக்கிறோம் அப்படின்ற ஒரு சூழலை நீங்கள் பொறுமை காத்து புரிய வைக்கின்ற பொழுது அவர் உங்கள் கைக்குள்ளேயே வந்து விடுவார்.
நிச்சயமா.
அதனால உங்களை இல்லாம அவர் எதையுமே என்ன பண்ண மாட்டார், செயல்படுத்த மாட்டார். அப்ப என்னன்னா ஒரு ஆணுக்கு மண், பொன், பெண் இது மூன்றையினுடைய தூண்டல்களை கொடுக்கறதே பெண் தான். வீடு வாங்கணும், சரிங்களா, நகை வாங்கணும், இது எல்லாமே பெண்ணால் தான் ஒரு ஆணுக்கு வந்து எல்லாமே அந்த சிந்தனையே வருது.
ஆமாம்,
இல்லைன்னா அவங்க இதுல சிந்திக்க மாட்டாங்க. அப்போ ஒரு பெண் மங்களகரமாக இருக்கின்ற பொழுது மிக சிறப்பான நற்பலனை ஒரு ஆண் பெறுகிறார். உடனே நாங்கள் எல்லாம் கைம்பெண்கள், இதெல்லாம் செய்யலாமா, இப்படியும் ஒரு கேள்விகள் வரும்.
நிறைய பேருக்கு நிறைய பேர்
இந்த உடைக்கும் பண எப்படி மனிதனுக்கு பூமியில் வாழ பொதுவானதோ அது போல இந்த மூலாதார சக்கரமும் அனைவருக்கும் பொதுவானது. மூலாதார சக்கரம் ஒருவருக்கு இயக்கம் இல்லைன்னா அவர்கள்தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உலக வாழ்க்கையை வெறுப்பவராகிறார். மூலாதார சக்கரம் ஒருத்தருக்கு சரியா ஓடலைன்னாவே அவருக்கு வந்து கண்டிப்பா ஆண்மை குறைவு, பிறப்புறுப்பு பிரச்சனை, உணர்ச்சிகளற்ற தன்மை இதெல்லாம் இருக்குன்றது அர்த்தம்.
கண்டிப்பா.
அதனாலதான் பழனி வந்து செவ்வாய்க்குரிய திருத்தலமாக இருக்கிறது. அங்க போனா நோய் நொடி நீங்குகிறது, குழந்தை பேரு கிடைக்கிறது. இந்த பூமியில இருக்கக்கூடிய மிக முக்கியமான அத்தனை வசியங்களுமே பழனி நமக்கு தருகிறது.
அருமை அருமை. ஏன்னா பழனி murugan கோவிலுக்கு போகணும்னு சொல்லி நிறைய பதிவுகள் வருது. ஆனா ஏன் போகணும், அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு உங்க பதிவை பார்த்துட்டு இதுக்கப்புறம் தெரிஞ்சுட்டு போகாதவங்க நிச்சயமா போவாங்க. திரு ஆவினன்குடியினுடைய மகத்துவம் என்ன? ஏன்னா போனா வெறும் பழனி சுவாமியை பார்த்துட்டு வந்துடுறாங்க, பண்ணிட்டான்.
திருஆவினன்குடிய தரிசனம் பண்ணாம பழனி போக கூடாது, தெரியாது.
இது நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. அவசரமா மலையேறி போயிட்டு வந்துடுறாங்க. கீழே இருக்கிற ஆவினன்குடியை முதல்ல பார்த்துட்டு தான் அங்கே போகணும் அப்படின்னு
திரு என்றால் லக்ஷ்மி, ஆ என்றால் மன்னன், கோ குடி என்றால் இவர்கள் எல்லாம் குடிக்கொண்டிருக்கும் இடம்.
இருக்கும் இடம்.
அதனால இவரை தரிசிச்சிட்டாலே லக்ஷ்மி நம்ம கூட ஒட்டிண்டே வந்துருவாங்க. அதனால திருஆவினன்குடி முருகனுடைய ரகசியத்தை சொல்ல வார்த்தைகள் இல்லை, அவ்வளோ சொல்லலாம்.
கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சு செஞ்சாலே இந்த மகாலட்சுமியினுடைய ஈர்ப்பு விதி இருக்கும், குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும்னு உங்களுடைய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்க வந்து திரும்ப திரும்ப மக்களுக்கு சொல்லிட்டே வரீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு அழகான தேவையான பதிவுல நம்ம சந்திக்கலாம் குருஜி. நன்றி.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.